வணக்கம் நேயர்களே, இது SHARMILA TALKIES. நான் உங்கள் டாக்டர் ஷர்மிளா. என்னடா coimbatore ல சம்பவம் நடந்து இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு மேல ஆச்சே, இந்த போலி பெண்ணியவாதி சங்கிகள்லாம் இன்னும் களத்துல இறங்கலையே அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். நம்ம அக்கா வானதி ஸ்ரீனிவாசன் இன்னைக்கு இறங்கி இருக்கிறாங்க. வானத்துக்கும் கீழையும் அப்படியே குதிக்கிறாங்க, அப்படியே ஆவேசமா பிரஸ் மீட் கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட பத்ரகாளியா மாறி துடிப்பது புஜம் ஜெயிப்பது நிஜம் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வந்து வீரவசனம் எல்லாம் பேசியிருக்கிறாங்க. எனக்கு இந்த சம்சாரம் மின்சாரம் படம் தான் ஞாபகம் வந்தது. நம்ம ஆச்சி மனோரமா வந்து கிஷ்முவை பார்த்து ஒரு கேள்வி கேட்பாங்க, எங்க பொண்ணு ராத்திரி பத்து மணிக்கு வரும், பன்னெண்டு மணிக்கு வரும், பதினாலு மணி வரைக்கும் வரும், அதுக்காக அத்தை போய் நீ சந்தேகப்பட்டியாமே, கம்முனா கம் கம்முனாட்டி கோ அப்படின்னு ஒரு வசனம் பேசுவாங்கல்ல, கிட்டத்தட்ட அந்த ரேஞ்சுக்கு தான் நம்ம வானதி அக்கா பேசியிருக்கிறாங்க. தொடர்ந்து திமுக மேல குற்றச்சாட்டுகளை வச்சிருக்காங்க. இதுல முக்கியமா என்ன சொல்றாங்கன்னா, கோவை வந்து இந்தியாவிலே பாதுகாப்பான நகரமாக வந்து கருதப்படுகிறது, அப்படிப்பட்ட கோவையில இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, இது எவ்வளவு பெரிய அதிர்ச்சி தரக்கூடிய அவமானப்பட வேண்டிய ஒரு நிகழ்வு. ஆனா திமுக காரங்க பாருங்க, திமுகவுடைய ஆதரவாளர்கள் பாருங்க, சம்பந்தப்பட்ட பாதிக்கப்பட்ட பெண்ணை கேள்வி கேட்டு கொடுமைப்படுத்துறாங்க. நீ எதுக்கு ராத்திரி பதினோரு மணிக்கு அங்க போன, பதினோரு மணிக்கு அப்படிப்பட்ட ஒரு இடத்துல ஒரு பையனோட ஏன் தனியா பேசுற, உன்னுடைய பாதுகாப்பை பத்தி நீ கொஞ்சம் ரெஸ்பான்சிபிளா இருக்க வேண்டாமா அப்படின்னு கேள்வி கேட்டு கொச்சப்படுத்துறாங்க. எங்க வீட்டு பெண்கள் ராத்திரி பத்து மணிக்கு வருவாங்க, பதினோரு மணிக்கு வருவாங்க, இல்ல அதிகாலையில கூட பேசிட்டு இருப்பாங்க. இந்த காவல்துறையோட கடமை அவங்களுக்கு ப்ரொடெக்ஷன் கொடுக்க வேண்டியது தானே அப்படிங்கிற ஒரு கேள்வியை எழுப்பிட்டாங்க. நானும் தொடர்ந்து பல காணொளிகள்ல இதை பத்தி பேசியிருக்கிறேன். இன்னைக்கு என்னோட சேனல்லையும் பேசினேன், மத்த யூடியூப் சேனல்ஸ்க்கும் நான் பேட்டி கொடுத்தேன். அதுல குறிப்பா நான் என்ன விஷயம் சொன்னேன் அப்படின்னா, இப்போ இந்த சம்பவத்துக்கு யார் காரணம் அப்படின்னு போஸ்ட்மார்ட்டம் பண்ண வேண்டிய நேரம் இல்லை. இப்போ பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணுக்கு தேவை முக்கியமாக ஆறுதல். அவங்களுடைய உடலில் ஏற்பட்டக்கூடிய அந்த காயங்களுக்கு அவங்களுக்கு மருந்து தேவை, அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் தேவை. அதை தாண்டி அவங்களுக்கு உளவியல் ரீதியாக ஆறுதல் தேவை. அவங்கள ரீஅஷ்யூர் பண்ணணும், அவங்களுக்கு கான்பிடன்ஸ் கொடுக்கணும். அவங்கள இந்த நிலைமைக்கு ஆளாக்குன அந்த மூணு மிருகத்தையும் புடிச்சு அவங்களுக்கு கடுமையான தண்டனை வாங்கி கொடுக்கணும். இப்போ நம்மளுடைய போக்கஸ் அதுலதான் இருக்கணும். இதை தாண்டி விக்டிம் பிளேம் பண்றதையோ இல்ல ஷேம் பண்றதையோ எனக்கு எந்த உடன்பாடும் இல்ல. That said, அக்கா இன்னைக்கு பேசின பேச்சுக்கு அந்த வீடியோ கீழே வந்திருக்கக்கூடிய கமெண்ட்ஸை நீங்க கொஞ்சம் தயவு செஞ்சு பாருங்க. நான் ஸ்கிரீன்ஷாட் போட சொல்றேன். திமுகவை சார்ந்தவர்கள் தான் இந்த கேள்வியை கேட்கறாங்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா இல்ல, பொதுமக்கள்ல இருக்கக்கூடியவர்களும் இந்த கேள்வியை இன்னைக்கு எழுப்பியிருக்கிறாங்க. குறைஞ்சபட்சம் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் வேண்டாமா? அவங்க அவங்க பாதுகாப்பை அவங்க அவங்க உறுதி பண்ணிக்கணும் அப்படின்னு பொதுமக்கள் தரப்புல இருந்து இந்த விமர்சனம் வருது.
இன்னும் சில பேர் வானதி அவர்களிடமே கமெண்ட்ஸ்ல வந்து கேள்விகளை எழுப்பியிருக்காங்க. இப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க? உங்களுடைய அரசியலுக்காக என்ன பண்ணாலும் பேசுவீங்களா? ஒரு பொறுப்பான எம்எல்ஏ பதவியில இருக்கக்கூடிய நீங்க பாதிக்கப்பட்ட பெண்ணை வச்சு ஏன் இப்படிப்பட்ட ஒரு கீழ்த்தரமான அரசியல் பண்றீங்க? உங்க வீட்டை பெண்ணாக இருந்தால் நைட்டு பதினோரு மணிக்கு இந்த மாதிரி பேசிட்டு இருந்தா நீங்க சும்மா வேடிக்கை பாக்கலீங்களா? இல்ல அந்த பொண்ணுக்கு வக்காலத்து வாங்கி இப்படி பேசுவீங்களா? அதுல ஒரு அம்மா குறிப்பிட்டே சொல்லியிருக்கிறாங்க, நீங்களும் ஒரு அம்மா தானே, உங்க வீட்டு பெண்களுக்கு இப்படி நடந்தா இப்படிதான் பேசுவீங்களா? பொறுப்பு இல்லாம பேசுவீங்களா? நானும் ஒரு அம்மா தான், எதற்கெடுத்தாலும் அரசாங்கத்தை குத்தம் சொல்றீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. இப்ப நாம வானதி அக்கா கிட்ட என்ன கேட்கணும் அப்படின்னா, அக்கா இவ்வளவு தூரம் பொங்குறாங்க, பெண்களுடைய விடுதலைக்காக, பெண்களுடைய சுதந்திரத்துக்காக, பெண்களுடைய ஆசாபாசங்களுக்காக இவ்வளவு தூரம் பேசுறாங்கல்ல, நீங்க சட்டமன்ற உறுப்பினர் தானே அக்கா, சட்டமன்றத்துல ஒரு சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வாங்க. காவல்துறையில இந்த மாதிரி தனியா போய் பேசக்கூடிய ஆண் நண்பர்களுக்கும் பெண் நண்பர்களுக்கும் ஒரு தனி ஹெல்ப்லைன் ஏற்படுத்தணும் அப்படின்னு ஒரு கோரிக்கையை வைங்க. கமெண்ட்ல ஒருத்தர் சொல்லியிருக்காரு, நாங்க ரெண்டு பேரும் தனியா பேச போறோம் அப்படின்னு இந்த ஹெல்ப்லைனுக்கு போன் பண்ணி சொல்லி எங்களுக்கு பாதுகாப்புக்கு ஒரு போலீஸ கூட அனுப்புங்க அப்படின்னு கேட்கலாமா அப்படின்னு பொதுமக்கள்ல ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்கிறாரு. சரி, அப்படி ஒரு ஏற்பாடு பண்ணலாமா அப்படின்னு ஒரு சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானத்தை சட்டமன்றத்துல கொண்டு வாங்க. அப்ப இந்த மாதிரி ராத்திரி பத்து மணி ஆனாலும் பதினோரு மணி ஆனாலும் அதிகாலை ஆனாலும் பேசக்கூடியவங்க காவல்துறைக்கு போன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிட்டு போவாங்களா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? இல்ல பெட்டர் ஸ்டில் நீங்க கோயம்புத்தூர்ல தானே இருக்கிறீங்க, உங்க எம்எல்ஏ ஆபீஸ விட பாதுகாப்பான ஒரு இடம் பெண்களுக்கு இருக்க முடியுமா? அப்ப தயவு செஞ்சு நாளைக்கே ஒரு அறிக்கை விடுங்க. இந்த மாதிரி அர்த்தராத்திரியிலயோ அதிகாலையிலயோ தனியா பேசணும்னு விரும்பக்கூடியவங்க தயவு செஞ்சு எங்க எம்எல்ஏ ஆபீஸ்க்கு வாங்க, உங்களுக்கு ஒரு பாதுகாப்பான சூழலை நாங்க ஏற்படுத்தி கொடுக்குறோம். வேணும்னா பாஜக தொண்டர்களை பாதுகாப்புக்கு போடுறோம். ஆனா அப்படி போட்டானா அவங்க கிட்ட இருந்து இவங்களை பாதுகாக்கிறதுக்கு தனியா ஒரு போலீஸ் படை போடணும், சிறப்பு போலீஸ் படை ஒண்ணு போடணும். எவ்வளவு அபத்தமா இருக்கு நீங்க பேசுறது. இப்ப பேச வேண்டிய விஷயமா இது? பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணும் அந்த பெண்ணோட குடும்பமும் எவ்வளவு மனவேதனையில இருக்கும். உங்களால ஆறுதல் சொல்ல முடியலனாலும் பரவாயில்ல, ஆனா ஆறுதல் சொல்றேன் அப்படிங்கிற பேர்ல இன்னும் அதிகமா கொச்சப்படுத்தாதீங்க. இன்னைக்கு பொதுமக்கள்ல இருக்கக்கூடியவர்கள் கூட இந்த கேள்வியை கேட்கறாங்க. இது விக்டிம் பிளேமிங்காகவோ விக்டிம் ஷேமிங்காகவோ அவங்க கேட்கல. ஒவ்வொரு வீட்லயும் வயசு வந்த பொண்ணை வச்சிருக்கிறவங்க இந்த கேள்வியை கேட்கதான் செய்வாங்க. பெற்றோரா அந்த கேள்வியை கேட்பாங்க.
நம்ம அக்கா யூபியில பேச வேண்டியதெல்லாம் மறந்து போய் தமிழ்நாட்டுல நின்னு பேசிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா கொஞ்ச நாள் முன்னால இதே மாதிரி ஒரு பிரச்சனை யூபியில நடந்தோடனே யூபி அரசு என்ன தெரியுமா பண்ணுச்சு? அக்காவுக்கு கொஞ்சம் ஞாபகப்படுத்துறேன். பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல இரவு நேரங்கள்ல யூபியில அப்படின்னு சொன்னா நியாயமா ஒரு அரசாங்கம் என்ன பண்ணிருக்கணும்? பெண்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்யறதுக்கு இரவு நேரங்கள்ல போதுமான வெளிச்சம் எடுக்கக்கூடிய இடங்களை ஏற்படுத்திருக்கணும். இன்னும் நிறைய தெருவிளக்குகளை போட்டிருக்கணும். இன்னும் நிறைய சிசிடிவி கேமராவை இன்ஸ்டால் பண்ணிருக்கணும். இல்ல நாம சொல்றோம் இல்லையா, காலையில நானே விமர்சனம் வச்சேன், போதுமான ரோந்து பீட்டு போலீஸ போடுங்க, போதுமான பெட்ரோல் கார்ஸ விடுங்க, தொடர்ந்து அது போன்ற இடங்கள்ல வந்து மக்கள் சந்திக்கிறாங்க அப்படின்னா அவங்கள முன்ன கூட்டியே வார்ன் பண்ணுங்க, இந்த மாதிரி இடங்களை வந்து சந்திக்காதீங்க அப்படின்னு சொல்லி பொதுமக்களுக்கு அட்வைஸ் பண்ணுங்க. ஆனா இதெல்லாம் பண்ணாம யூபி அரசாங்கம் என்ன தெரியுமா பண்ணுச்சு? ஒரு அறிக்கை வெளியிட்டாங்க. அந்த அறிக்கையில என்ன சொன்னாங்கன்னா, ஆறு மணிக்கு மேல பெண்கள் கோச்சிங் கிளாஸ்க்கு போகக்கூடாது, ஆறு மணிக்கு மேல பெண்கள் வெளியில நடமாடக்கூடாது, ஆறு மணிக்கு மேல பெண்கள் நைட் டியூட்டிக்கு போகக்கூடாது, டெய்லர் கடைக்கு போய் ஆண் டெய்லர் கிட்ட பெண்கள் மெஷர்மெண்ட்ஸ் கொடுக்க கூடாது அப்படிங்கிற வரைக்கும் ரூல் போட்டாங்க. இப்படிப்பட்ட ஒரு கேவலமான அரசை மற்ற மாநிலங்களை வச்சுக்கிட்டு இங்க இருக்கக்கூடிய அரசையும் காவல்துறையும் கேள்வி கேட்க உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? சரி, இன்னைக்கு இவ்வளவு வீரவசனம் இவ்வளவு ஆவேசமா பேசுறீங்கல்ல, இதே பிரச்சனை பாஜக கட்சிக்குள்ள நடக்கும்போது உங்க மான ரோஷம்லாம் என்ன மோடி ஆத்துன்னு டீ குடிக்க போச்சா? கட்சிக்குள்ள விசாகா கமிட்டி போடணும்னு உங்க கட்சி தலைவர் பேசினாரு. அப்பெல்லாம் என்ன மிக்சர் சாப்பிட்டுட்டு இருந்தீங்களா? உங்களுடைய முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை பதவியை தொன்ன என்ன தெரியுமா சொன்னாரு? உட்டன் டோர்லாம் மாட்டி கண்ணாடி கதவு போட்டேன், ஏன்னா குஷ்பு காயத்ரி போன்றவர்கள் எல்லாம் ஆபீஸ்க்கு வருவாங்க அப்படின்னு பேசினாரு. உங்க கட்சியை சேர்ந்த பெண்களையே உங்க கட்சியை சேர்ந்த தலைவர் இழிவுபடுத்தினார். அப்பெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தீங்களே. சொந்த கட்சியில இருக்கக்கூடிய பெண்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்ய முடியல, அவங்க உரிமைகளுக்காக அவங்களுடைய மானத்துக்காக குரல் கொடுக்க முடியாத நீங்கள்லாம் இன்னைக்கு நாட்டு பெண்களுடைய பாதுகாப்பை பத்தி கிளாஸ் எடுக்கிறீங்களா? மற்ற மாநிலங்கள்ல நடக்கும் போது வானதி அக்கா ஏன் வாய் மூடிட்டு இருந்தீங்க? பில்கிஸ் பானு விஷயத்துல வானதி அக்கா வாயை திறந்திருக்காங்களா? மல்யுத்த வீராங்கனைகள் விஷயத்துல வானதி அக்கா வாயை திறந்தாங்களா? மணிப்பூர்ல நடந்த சம்பவத்துக்கு வானதி அக்கா வாயை திறந்தாங்களா? உன்னாவ்ல நடந்த போதோ ஹத்ராஸ்ல நடந்த போதோ வானதி அக்கா ஏதாவது பேசியிருக்கிறாங்களா? அது என்ன தமிழ்நாட்டுல நடந்தா மட்டும்தான் உங்களுக்கு ரோஷமும் கோபமும் ஒத்துக்கிட்டு வருது, அப்படியே சமூக பொறுப்புணர்ச்சி பொங்கி வழியுது.
இந்த மாதிரி அறவேக்காடுகள் நிறைய பேர் இருக்கிறாங்க அந்த கட்சியில. இன்னும் ஒன்னொன்னா வெளியில வருவாங்க. அடுத்தது நம்ம அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் எதுகை மோனையில ஒரு பொம்பளை டி ராஜேந்தர் மாதிரி அடுக்கு வசனம் எல்லாம் பேசுவாங்க. அவங்க இன்னும் வரல களத்துக்கு, வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் எப்ப வருவாங்க எப்ப அடிக்கலான்னு. ஏன்னா இந்த மாதிரிதான் தற்குறித்தனமா ஏதாவது பேசிட்டு இருப்பாங்க. அப்புறம் இன்னொரு பெண்ணிய போராளி குஷ்பு, நாட்டுல எங்க யாருக்கு என்ன நடந்தாலும் எனக்கு கவலை இல்லை, ரெண்டு பெண்களை நிர்வாணப்படுத்தி ஊர்வலமா கூட்டிட்டு போனாலும் எனக்கு பிரச்சனை இல்லை, நான் ரீல்ஸ் போடுவேன் அப்படின்னு சுத்திட்டு இருப்பாங்க. ஆனா தமிழ்நாட்டுல ஏதாவது நடந்துருச்சுன்னா மட்டும், இல்ல கல்கட்டால ஏதாவது நடந்துருச்சுன்னா மட்டும், இல்ல கேரளாவில ஏதாவது நடந்துருச்சுன்னா மட்டும் அக்காவுக்கு அப்படியே பெண்ணிய உணர்ச்சி பொங்கி வழியும். ஒரு பிரச்சனை நடந்திருக்கு, அதுல ஒரு அரசு உடனே நடவடிக்கை எடுத்திருக்கு, சம்பந்தப்பட்டவங்களை கைதும் செஞ்சிருக்கு. கொஞ்சம் கூட வாய் கூசாம சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளுக்கு திமுக பின்னணி இருக்குன்னு பேசுறீங்க, அதுக்கு ஏதாவது ஆதாரம் வச்சிருக்கீங்களா நீங்க? அப்படி பார்த்தா குற்ற பின்னணி இருக்கக்கூடிய எத்தனை தலைவர்களை பாஜகவுல இன்னும் பொறுப்புல வச்சுக்கிட்டு திரியுறீங்க. ஒரு சின்ன குழந்தைய கோவிலுக்குள்ள வச்சு கூட்டு பாலியல் வன்கொடுமை செஞ்சான், அவனுக்காக தேசிய கொடியை தூக்கிட்டு ஊர்வலம் கூட வெக்க கெட்ட ஜென்மங்க தானே நீங்க. உங்க வீட்டுக்குள்ளேயே உங்க கட்சிக்குள்ளேயே டிப்பர் லாரியில அள்ளுற அளவுக்கு குப்பை இருக்கு. அதெல்லாம் முதல்ல சரி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அடுத்தவங்க குப்பையை கிளறலாம். பெண்கள் கையில பெப்பர் ஸ்ப்ரேய வச்சுக்கிட்டே நடமாட வேண்டிய ஒரு நிலைமைக்கு தமிழ்நாடு வந்துருச்சான். இந்தியாவோட நிலைமை என்னன்னு தெரியுமா வானதி மேடம்? வெளிநாடுகள் டிராவல் அட்வைசரிஸ் ரிலீஸ் பண்ணுது, பெண்கள் தயவு செஞ்சு தனியா இந்தியா பக்கம் போயிடாதீங்க, உங்களுக்கு பாதுகாப்பு இல்ல அப்படின்னு சொல்லி உலக அளவுல நம்ம அசிங்கப்படுத்திட்டு இருக்கோம். அதுக்கும் ஸ்டாலின் தான் பொறுப்பேற்றுக்கணும்னு சொல்லுவீங்களா? உங்களுடைய அரசியல் காழ்ப்புணர்ச்சிக்காகவும் உங்களுடைய தேர்தல் ஆதாயத்துக்காகவும் தேவையில்லாம அங்க பாதிக்கப்பட்ட பெண்ணை வச்சு அசிங்கப்படுத்தாதீங்க, அரசியல் பண்ணாதீங்க. நியாயமாக கேட்க வேண்டிய கேள்விகளை மக்கள் கேட்பாங்க. அவங்களுக்கு தெரியும் யார்கிட்ட எந்த நேரத்துல எப்படிப்பட்ட கேள்விகள் கேட்கணும். இங்கே அந்த பெண்ணை நோக்கி எழுப்பக்கூடிய கேள்விகள், அந்த பெண் மீது இருக்கக்கூடிய அக்கறையினால வரக்கூடிய கேள்விகள். சங்கிகள் இதே கேள்வியை கேட்கறதுக்கும் தமிழர்கள் இந்த கேள்வியை கேட்கறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு அப்படிங்கறத புரிஞ்சுக்கோங்க. நாங்க கேட்கக்கூடிய கேள்விகள் அந்த சம்பந்தப்பட்ட பாதிக்கப்பட்ட பெண் மீது அக்கறையில் கேட்கக்கூடிய கேள்விகள். ஆனா நீங்க கேட்கக்கூடிய கேள்விகள் அக்கறை இல்ல, வக்ரம், வன்மம். இதைத்தான் மற்ற மாநிலங்களுக்கு செஞ்சிருக்கீங்க. கர்நாடகால இதே மாதிரி ஒரு சம்பவம் நடந்தோடனே ஆறு மணிக்கு மேல பெண்கள் ஹாஸ்டல்ல விட்டு வெளியே வரக்கூடாது அப்படின்னு பேசின கூட்டம் தானே நீங்க.
உங்க மாநிலத்துல உங்க அரசியல் கட்சி தலைவர்கள் பேச பேச்சா? நீங்கள் ஆளக்கூடிய மாநிலத்துல உங்கள் அரசியல் கட்சி தலைவர்கள் பேசாத பேச்சா? என்ன ஆடை அணிந்து கொண்டு வருகிறார்கள்? ஏன் இப்படி எல்லாம் ட்ரெஸ் பண்றாங்க? ஏன் ஆறு மணிக்கு மேல வெளியில போறாங்க? ஏன் பப்புக்கு போறாங்க? ஏன் கிளப்புக்கு போறாங்க? ஏன் பீச்சுக்கு போறாங்க? உங்க கட்சி தலைவர்கள் கேட்காத கேள்வியா இன்னைக்கு புதுசா கேட்டுட்டாங்க. ஆனா என்ன நோக்கத்தோட கேள்வி கேட்கறாங்க அப்படிங்கறத புரிஞ்சுக்கங்க. நான் யாரையும் சப்போர்ட் பண்ண விரும்பல. இங்க இருக்கக்கூடிய திமுக காரங்க மட்டும் இல்ல, பொதுமக்களும் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்காகத்தான் உங்களுடைய அந்த வீடியோல வந்த ரிப்ளைஸோட ஸ்கிரீன்ஷாட்ஸ் நான் போட சொன்னேன். எல்லார் வீட்லயும் வயசு வந்த பசங்க இருக்காங்க. அவங்க மேல இருக்கக்கூடிய அக்கறையில பெற்றோர் கேட்கக்கூடிய கேள்வி. நீங்க பேசுற பேச்ச பார்த்தா ஏதோ தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய எல்லா பெண்களுக்கும் ஒரு மைக்ரோ சிப்பை பிக்ஸ் பண்ணி நேரடியா ஸ்டாலின் மானிட்டர் பண்ணோம் அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ள நீங்க பேசுறீங்க. பாதுகாப்பு கொடுக்கத்தான் காவல்துறை இருக்கு, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்ல. காவல்துறையில ஏதாவது குறைபாடு இருந்தா அதை கேள்வி கேளுங்க, அது அரசியல், அதை வரவேற்கிறோம். ஆனா அதுக்காக அபத்தமா வாயில வந்ததெல்லாம் பேசக்கூடாது. இதெல்லாத்தையும் தாண்டி வயசு பெண்கள் எல்லாருக்கும் ஒரு தாய் ஸ்தானத்துல இருந்து தயவு செஞ்சு ஒரு விஷயம் சொல்றேன், கேட்டுக்கங்க. உங்களுடைய பாதுகாப்பு அப்படிங்கிறது உங்க கையில இருக்கு. ஒண்ணுக்கு ரெண்டு தடவை யோசிங்க. உங்களுடைய வாழ்க்கை துணையை, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாரு, உங்களுடைய லவ்வர் யாரு, இதெல்லாம் தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமை உங்களுக்கு இருக்கு. அதை இந்த அரசியலமைப்பு சட்டம் உங்களுக்கு கொடுத்திருக்கு. பல பெண்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னா, வீட்டுல இருக்கக்கூடிய பெற்றோர் அவங்களை புரிஞ்சுக்காததுதான். அவங்கள நல்ல நண்பர்களா ட்ரீட் பண்ணுங்க, அவங்களுக்கு வேண்டிய சுதந்திரத்தை கொடுங்க. ஆனா அந்த சுதந்திரத்தோட சேர்த்து அந்த சுதந்திரத்தை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிற பொறுப்புணர்ச்சியை அவங்களுக்கு நீங்க சின்ன வயசுல இருந்து கத்து கொடுத்தீங்கன்னா இது போன்ற பிரச்சனைகளே வராது. அந்த நேரத்துல அங்க போக வேண்டிய ஒரு தேவை அந்த பெண்ணுக்கு ஏன் வந்தது? அந்த அழுத்தம் ஏன் வந்தது? இயல்பாக பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி அந்தந்த வயசுல வரக்கூடிய அந்த உடல் changes, hormonal changes, thought process changes, உளவியல் மாற்றங்கள் வரத்தான் செய்யும். கலாச்சாரம் பாதுகாப்பு அப்படிங்கிற பேர்ல அதை அடக்கி அடக்கி அவங்கள வீட்டுக்குள்ளேயே பூட்டி பூட்டி வச்சிருந்தீங்கன்னா அந்த விலங்குகளை உடைச்சுக்கிட்டு வெளியில போகணும், அது என்ன அப்படிங்கிறத நம்ம சோதிச்சு பார்க்கணும் அப்படின்னு தான் தோணும். அது அந்த குழந்தைங்களை சொல்லி தப்பே கிடையாது. வீட்டுல இருக்கக்கூடிய பெற்றோர்கள் நல்ல நண்பர்களா இருக்கணும். உங்க குழந்தைகளை நீங்க நம்பலைன்னா வேற யாருங்க நம்புவாங்க? உங்க குழந்தைங்க மேல முதல்ல நீங்க நம்பிக்கை வைங்க. அவங்களுக்கு நல்லது கெட்டது என்ன அப்படிங்கறத சொல்லி புரிய வைங்க. ஆப்போசிட் செக்ஸோட எப்படி நாம மூவ் பண்ணணும், எங்க நாம எச்சரிக்கையா இருக்கணும், எந்த அளவுக்கு நாம பழகணும், எந்த எல்லையை நாம கிராஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற விஷயங்களெல்லாம் சொல்லி புரிய வைங்க.
அப்படி சொல்லி புரிய வச்சுட்டு அவங்களுக்கு ஃப்ரீடமும் கொடுத்து அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியும் நீங்க ஏற்படுத்தினீங்கன்னா இது போன்ற சம்பவங்களை எவ்வளவோ நம்ம தவிர்க்கலாம். அப்போ குறைய நம்ம மேல வச்சுக்கிட்டு பாதிக்கப்பட்ட குழந்தைய குற்றம் சொல்றது, இல்ல அரசாங்கத்தை அரசியல் காழ்ப்புணர்ச்சியோட விமர்சனம் பண்றது, இதெல்லாம் எச்ச பொறுக்கித்தனமான அரசியல். இது போன்ற மலிவான அரசியலை தவிர்த்துட்டு கொஞ்சம் ஆரோக்கியமான அரசியல் பேசுங்க. பெண்கள் பாதுகாப்பு அப்படிங்கிறது நாட்டுடைய பாதுகாப்பு எந்த அளவுக்கு முக்கியமோ, ஒரு நாட்டுடைய பாதுகாப்புக்காக கட்சி விமர்சனங்கள், கட்சி வேறுபாடுகள்லாம் தாண்டி எல்லா கட்சிகளும் எப்படி நிக்குதோ அதே மாதிரி பெண்கள் பாதுகாப்பு விஷயங்கள், குழந்தைகள் பாதுகாப்பு விஷயங்களை நில்லுங்க, ஒரே அணியா நில்லுங்க. எத்தனையோ கட்சிகள்ல எத்தனையோ பெண் தலைவர்கள் இருக்கீங்கல்ல, கட்சி பாகுபாடெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு எந்த மாநிலத்துல இந்த மாதிரி பிரச்சனைகள் நடந்தாலும் எல்லா பெண்களும் ஒரே வரிசையில நின்னு ஒரே அணியில நின்னு நாங்க கேள்வி கேட்போம் அப்படின்னு கேட்டு பாருங்களேன். அதை விட்டுட்டு எங்க கட்சிக்குள்ள நடந்தா நாங்க வாயை மூடிட்டு வேற பக்கம் பார்ப்போம், ஆனா அடுத்தவங்க கட்சியில நடந்தா நாங்க கேள்வி கேட்போம் அப்படிங்கிற மலிவான அரசியலை கையில எடுத்தீங்கன்னா இது போன்ற பிரச்சனைகளுக்கு என்னைக்குமே தீர்வு கிடைக்காது. நன்றி, வணக்கம்.